ஆனால் ஆதரவும் தெரிவிக்கல. பாகிஸ்தானை இந்தியா தாக்கியது சரி என்று எந்த நாடும் சொல்லலை. இப்போ நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தூதுக்குழுக்கள் சென்றிருக்கின்றன. நானும் 3 நாளாக பத்திரிகைகளையெல்லாம் உன்னிப்பாக பார்க்குறேன். எந்த நாடும் நாடாளுமன்ற தூதுக்குழுவில் பயங்கரவாதத்தை கண்டிச்சிருக்காங்களே ஒழிய எதிர்த்தாக்குதல் நடத்தியது சரி, உங்களை ஆதரிக்கிறோம்னு சொல்லலை. ஏன்? அதை பிரதமர் தானே விளக்கணும். இப்போ உதாரணத்துக்கு இந்திரா காந்தி வங்கதேச போரில் ஈடுபட்ட போது பல நாடுகள் ஆதரித்தன. அமெரிக்கா பின்னாட்களில் ஆதரிச்சது, ஆனால் பல நாடுகள் ஆதரிச்சன. கார்கில் போரில் அமெரிக்கா தான் முதல் முதலாக ஆதரித்தது, முதல் வரிசையில் இருந்து ஆதரிச்சது. ஏன் இந்த போரில் எதிர்த்தாக்குதலை இந்தியா நியாயமாக நடத்தி இருக்கிறது? ஆனால் எந்த நாடும் ஆதரவு தெரிவிக்கலையே? ஒன்று.